நம்ம வந்து இப்போ நம்ம தேசிய நெடுஞ்சாலை தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டியில் வந்து குடிகாடுங்கிற இடத்துல வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்காந்துருக்கோம். இது வந்து பாருங்கள், ஆள் யாருமே இல்லாத ஒரு பஸ் ஸ்டாப்பில் வெயிலுக்காக அப்படியே உட்காந்துருக்கோம். சரி, இந்த நெடுஞ்சாலையில் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். பேருந்து போகுது பாருங்கள், சென்னையிலேருந்து கும்பகோணம் பேருந்து போகுது. இந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல வெயில். கண்டிப்பாக வந்து மாலை வந்து கண்டிப்பாக மழை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பிரதான தேசிய நெடுஞ்சாலை, தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டி பிரதான தேசிய நெடுஞ்சாலை. பாருங்கள், சென்னை பஸ்ஸு போக பாருங்கள், குளிர்சாதன பேருந்து போயிட்டுருக்கு. பார்ப்போம், ஒரு ஒரு 1/4 மணி நேரம் லைவ் போட்டு பார்ப்போம். எத்தனை பேருந்து என்னென்ன போகுதுன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதே ரொம்ப சூப்பராக இருக்குது தேசிய நெடுஞ்சாலை. அதிகமாக இந்த பாருங்கள், மதிய நேரங்கிறனால போக்குவரத்துக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்குது. பாருங்கள், நானோ போகுது, எவ்வளோ வேகமாக போக பாருங்கள், டாட்டா நானோ. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிகாடு வந்து மீன் சுருட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு முக்கியமான இடம். இங்கே தான் வந்து பட்டேல் லேபர் கேம்ப்லாம் இருந்துச்சு, இப்போ கூட இருக்குது. மெயின்டன் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், வாகனங்கள்லாம் எந்த வேகத்தில் போகுதுன்னு பாருங்கள்.
இந்த பகுதியெல்லாம் ரோடு கிராஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். வாகனங்கள் வந்து ரொம்ப அதிவேகமாக வரும். அதனால் வந்து இங்கெல்லாம் வந்து ரோடு கிராஸ் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து தான் பண்ணணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிவைடரில் வச்ச மரங்கள்லாம் நல்லா பூத்துருக்கு. மருதாணி செடி வேறு இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த பக்கம் தான் கும்பகோணத்துலேருந்து வர வழி. என்னென்ன வண்டி வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள், வாகனங்கள்லாம் நல்லா போயிட்டுருக்கு. தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45C எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாகனங்கள்லாம் ஏதாவது வருதா? வாகன போக்குவரத்துலாம் எப்படி இருக்குது? மதிய நேரத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கடினமான வெயில். இப்படி போனால் விக்கிரவாண்டி விழுப்புரம் வழி, இப்படி போனால் கும்பகோணம் தஞ்சாவூர். இது வந்து கரெக்டாக கும்பகோணத்துலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அணக்கரையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு. அங்கேனா கிட்டத்தட்ட கும்பகோணத்துலேருந்து 35 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னமும் வாகனங்கள்லாம் போயிட்டுருக்கு. மெயின்டெனன்ஸ் ஒர்க் அங்கங்கே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பாலம் பழுதடைந்த பாலம் இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம இது அங்கே பாருங்க, பேருந்து போகுது, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்ல வாகனங்கள்லாம் ஃபாஸ்ட் ட்ராக்லலாம் ரொம்ப வேகமாக போகுது. அதெல்லாம் வந்து இதை வந்து வெளிநாடு மாதிரி நினச்சிக்கிட்டு ஃபாஸ்ட் ட்ராக்லலாம் ரொம்ப வேகமாகலாம் போகக்கூடாது. எய்த்தாப்பில் அதுலேயே வந்து ராங்லேயே வந்து லாரியோ ஏதோ ஒரு வாகனம் வந்து அப்படியே நேராகவே வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்பயுமே வந்து இந்த ரெண்டாவது ஸ்லோ ட்ராக்லேயே இங்கே போங்க. இந்த ஃபாஸ்ட் ட்ராக்கில் வந்து நீங்கள் வந்து 150 அந்த ரேஞ்செல்லாம் போனீங்கன்னா வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது நம்ம நாடை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் அதிகமாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க ரூல்ஸ் எல்லாம். பாருங்க எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகான சாலை, நல்ல ஒரு பஸ் ஸ்டாப்பு. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன பேர் போட்டுருக்குன்னு பார்ப்போம் பஸ் ஸ்டாப்புக்கு. வெண்ணங்குழி. பஸ் ஸ்டாப் பேர் வந்து வெண்ணங்குழி. இதான் வந்து பட்டேல் நிறுவனம் லேபர்லாம் தங்கியிருந்த கேம்ப்பு. இன்னமும் இருக்காங்க. வெண்ணாங்குழி. இங்கே பக்கத்தில் தான் அந்த ஃபேமஸான மளிகை கடை கூட இருக்குது. கந்த விலாஸ் மளிகை கடை கூட இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. எல்லாம் தீபாவளிக்கெல்லாம் ரொம்ப பேர் பர்ச்சேஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்தோம்னா நல்லா கூட்டமாக இருக்கும். வாங்கிட்டு போய் அவங்க ஊருங்களோட விற்பாங்க. அதிகமாக விற்பனையாளர்கள் தான் அதிகமான வண்டியில் வாங்கிட்டு போவாங்க. எக்ஸல் சூப்பர் அது மாதிரி வண்டியில் வந்து நிறையா பேர் வாங்கிட்டு போவாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாரத் பெட்ரோலியம் சிலிண்டர் ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்கு. நம்ம ஊரில் சிலிண்டர் வந்து 3 கம்பெனி, கவர்மெண்ட் கம்பெனி அதிகமாக இருக்கும். ஒன்று இன்டோனு, இந்தியன் ஆயில்து, அடுத்து இந்த பாரத் கேஸு, அப்புறம் வந்து ஹெச்பி கேஸு. 3 தான் பிரதான சிலிண்டர் கம்பெனியாக இருக்கும். இந்த பாருங்கள் வெண்ணங்குழி, இதுக்குள்ளே பஸ் ஸ்டாப் அங்கே இருக்குது, ஆப்போசிட் பஸ் ஸ்டாப் அங்கே இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப காமாக இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லலாம் பஸ்ஸு யாரும் ஏறி நான் பார்த்ததே இல்லை. இங்கே தான் வந்து உட்கார்றது அதிகமாக. வேறு இதை நம்ம நார்த் இந்தியன் பாய்ஸ் போகிறானுங்க பாருங்கள், மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு முடிச்சுட்டு கேம்புக்கு போகிறாங்க. அதான் அப்படி இருக்குது. வடலூரை தாண்டின பிறகு தான் பேருந்து வந்து ரொம்ப அதிகமாகும். சேத்தியாத்தோப்பு டு வடலூர் ரோட்டில் தான் ரொம்ப அதிகமாக போக்குவரத்துகள் அதிகமாகும். அது வரைக்குமே கொஞ்சம் பேருந்துகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதான் அருமையான பஸ் ஸ்டாப்பு. மேலே வந்து cooling room seat, cooling room seat, சைட்லேயும் கூலிங் ரூம் சீட்டு நல்லா இருக்குது பயணிகளுக்கு. ஒரு ரெடிமேட் பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குது. இது மாதிரி பண்ணுறது தான் நல்லது இப்போ இந்த காலத்திலலாம். இதெல்லாம் வச்சு கட்டிக்கிட்டு தேவையில்லாத வேலைகள். பாருங்க, அப்படியே ரெடிமேட் சீட்டு, மேலே போகிற சீட்டு சைட்லேயும் அடைச்சிருக்காங்க பாருங்கள். மேலே போகிற சீட்டு சைடில் அதே சீட்டு சைடில் சேஃப்டியாக இருக்கும். மேலே இருந்தெல்லாம் காற்று வரும், பக்காவாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டெய்னர், பெரிய கண்டெய்னர். அது போக பாருங்க. பஸ்ஸு போகுது.
நல்ல அருமையான வெயில் அடிக்குது, சூப்பராக அடிக்குது வெயில் பாருங்கள். இதுதான் தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45C. இருக்கிற இடம் வந்து குடிகாடு. இந்த இடத்தோட பேர் வந்து குடிகாடு. அருமையான ஒரு நிழல் கூடையில் உட்காந்துருக்கோம். பரவாயில்ல, ஓரளவு ஹீட்டு வந்து கீழே அவ்வளோவா இறங்கலை, பரவாயில்ல, நல்லா இருக்குது. பெயிண்டிங்கும் நல்லா இருக்குது. கீழே கிரானைட் போடுறாங்க. கிரானைட் வந்து ஓகே தான், ஆனால் வீடுகளுக்கு போட்டால் கால் வலி வரும். இந்த மாதிரி கமர்ஷியலுக்கு ஓகே தான்.